இல்லை, அவர் சொல்கிறது பொய். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அதுக்காக தான் பேசுகிறாரு. அதில் துளி உண்மை கிடையாது. சிவசுப்ரமணியம் அதை சரியாக அம்பலப்படுத்தியிருக்காரு. தொண்ணூற்றி ஒன்றுகளுக்கு பிறகு தான் அந்த தினேஷ் எஸ்ஐ கொலை, ராமாபுரம் காவல் நிலைய தாக்குதல், அது பாலாறு வெடிகுண்டு தொண்ணூற்றி மூணு பிறகு தான் அவர் பாலாறு வெடிகுண்டு தாக்குதலுக்கு பிறகு தான் பெரிய அளவுக்கு அவர் பேசப்படுற நபராக மாறுறாரு veerappan. இப்போ தொண்ணூற்றி மூணு வரையுமே நீங்கள் பார்த்தீங்களா வீரப்பனுடைய புகைப்படம் கூட கிடையாது. பழைய பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்களா மாயா veerappan வந்தார், அங்கே வந்தார், இங்கே எதையாவது ஒரு பூஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. வீ அங்கே ஷூட்டிங் குண்டேரி பள்ளத்தில் ஷூட்டிங் நடந்ததான். veerappan வந்து ஒரு ஜீப் மேலே உட்காந்து பார்த்துட்டு போனாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியான கதையே இல்லை. க சொல்கிறாங்க, நம்புற மாதிரியாவது சொல்லணும். அதை கூட நம்பாத அளவுக்கு தான் ஒரு புனைவாக சொல்கிறாங்க. சினிமாவுக்கு வேணால் அவங்களுக்கு சரியாக இருக்கும், அது மக்கள் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்குலாம் ஒரு அந்த நேரங்களில் அறியப்பட்டவரோ இப்போ பிரபலமானவராகவோ இல்லை. ஒரு முறை படத்தை எடுத்து கொச்சைப்படுத்திருக்காரு, கேவலப்படுத்திருக்காரு. இப்போ வீரப்பனை சந்திச்சுதான் சொல்லி இன்னொரு முறை அவரை அசிங்கப்படுத்துறாரு. மன்னிப்பு கேட்கணும் பொது வழியில் rk selvamani இந்த மாதிரி நான் ஒரு தவறான செய்தி சொல்லிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். இல்லை அவர்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருங்க.
எப்படி சார் இருக்கீங்க? ஆ வந்து விஜயகாந்தோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் வந்து அந்த படம் பெரிய அளவில் தமிழில் ஒரு ஹிட்டான படம் வந்து அந்த படத்தை வந்து ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இப்போ மறுபடியும் வெளியிட்டிருக்காங்க. இதை ஒட்டி அந்த படம் சம்மந்தப்பட்ட குழுவினர் வந்து அதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதோட வசனகர்த்தா லியாகத் அலிகான் பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ இதில் வந்து அந்த rk selvamani பேட்டியில் வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் வீரப்பனை போய் பார்த்தேன். அது அவர் சொல்கிற காலகட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கோங்களேன்.
தொண்ணூறு.
வீரப்பனை போய் பார்த்தேன் அப்படிங்கிறார். வந்து தாளவாடியிலேருந்து மூணு நாள் நடந்து போய் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. வந்து இதை வந்து நம்ம பத்திரிகையாளர் சிவசுப்ரமணியம் மறுத்திருக்கார். வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொல்கிறார். வந்து நீங்களும் வீரப்பனோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் வந்து அந்த ஏரியாக்களில் வந்து உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்கும். வந்து வீரப்பனோட இருந்த ஆட்களோடையும் நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கீங்க வந்து அதனால் உங்களுக்கும் தகவல்கள் தெரிஞ்சிருக்கலாம். வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவர் சொல்கிறது பொய். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அதுக்காக தான் பேசுகிறாரு. அதில் துளி உண்மை கிடையாது. சிவசுப்ரமணியம் அதை சரியாக அம்பலப்படுத்தியிருக்காரு. ஏன்னா தொண்ணூறு காலகட்டங்களில் அவர் சொல்கிற தொண்ணூறு பிப்ரவரியில் veerappan பெரிய அளவுக்கு பேசப்படுற நபராக இல்லை. புகழ் வெளிச்சமெல்லாம் அவர் கிடையாது. அவர் வெளி வெளி உலக அறிஞராகலாம் பெரிய அளவுக்கு இல்லை. அந்த பகுதியில் மக்களுக்கு தெரியும், அந்த காவல்துறை வனத்துறை அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். தொண்ணூற்றி ஒன்றுகளுக்கு பிறகு தான் அந்த தினேஷ் எஸ்ஐ கொலை, ராமாபுரம் காவல் நிலைய தாக்குதல், அது பாலாறு வெடிகுண்டு தொண்ணூற்றி மூணு, இதுக்கு பிறகு தான் அவர் பாலாறு வெடிகுண்டு தாக்குதலுக்கு பிறகு தான் பெரிய அளவுக்கு அவர் பேசப்படுற நபராக மாறுறாரு veerappan. இப்போ தொண்ணூற்றி மூணு வரையுமே நீங்கள் பார்த்தீங்களா வீரப்பனுடைய புகை புகைப்படம் கூட கிடையாது. தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் ஏப்ரல் பதினொன்று புனித வெள்ளி அன்னைக்கு அந்த வெடி விபத்து நடந்தது, பாலாறு வெடிகுண்டு விபத்து. அதுக்கு முன்ன நாள் சிவசுப்ரமணியம் அவரை சந்திச்சு போய் முதல் முறை அப்போ தான் சந்திக்கிறார். அப்போ தான் சந்திச்சு புகைப்படமெல்லாம் எடுக்கிறார்.
இப்போ எங்களுக்கு வந்து அந்த வீரப்பனை கடைசியாக என்கவுண்டர் பண்ணப்பட்டதா சொல்ல சுட்டதா சொல்ல சொல்கிற எஸ்பி ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ம்
அவரே என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு veerappan எப்படி இருப்பார் என்னன்னு தெரியாது, நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், சிவசுப்ரமணியம் படம் வந்த பிறகு தான் veerappan எப்படி இருப்பாருங்கிறது எங்களுக்கு தெரியும்.
இல்லை, உண்மை அதுதாங்க, உண்மை அதுதான். காவல்துறைக்கு சிவசுப்ரமணியத்தோட படம் வந்த பிறகுதான் veerappan இப்படி இருப்பார், இதுதான் வீரப்பன்றதே தெரியும். வெடி விபத்துக்கு முன்னால் முதல் நாள் பத்தாம் தேதி சிவசுப்ரமணியம் எல்லாம் போயிட்டு ஒரு நாலு நாள் மூணு நாள் அவரோட தங்கி இருக்காரு, புகைப்படம்லாம் எடுக்கிறாரு, கூட இருந்து பார்க்குறாரு. இந்த பத்தாம் தேதி அவசர அவசரமாக அவளை வெளியே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை, நீங்கள் கிளம்புங்க, அடுத்து கூப்பிட்றன்றதை அனுப்புகிறாங்க. அது இவர் இப்போ புகைப்படம் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. புகைப்படம் அந்த நேரம் வெளியே கூட வரல. பாலாறு வெடிகுண்டு அந்த விபத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இறக்குறாங்க. கோபாலகிருஷ்ணன் எஸ்பி வந்து கடுமையாக அடிபடுறாரு, உயிர் பிழைக்கிறதே கஷ்டன்ற அளவுக்கு சிரமத்தில் இருக்கார். இந்த அம்மா அப்போ முதல்வர் அந்த ஜெயலலிதா போயிட்டு நேரில் பார்த்து ஒரு வேண்டிய வைத்தியம் இதெல்லாம் பண்ணிட்டு இறந்த காவல்துறை பொதுமக்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்திட்டு அவங்களுக்கு வேண்டிய நிவாரணமெல்லாம் அறிவிச்சுட்டு வராங்க. அதுக்கு பிறகு தான் கூட்டதி பழைய அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு வாரத்துக்கு பிறகு தான் இவர் சிவசுப்ரமணியம் எடுத்த veerappan ஒரிஜினல் போட்டோ வெளியே வருது. அதுக்கு பிறகு தான் காவல்துறைக்கு மற்றவங்களுக்கு போட்டோ அடையாளமே தெரியும். இவர் சொல்கிற மாதிரி அந்த தொண்ணூறு பிப்ரவரியில் நான் போய் பார்த்தேன்றது எந்த வகையிலுமே ஏற்புடையதாக இல்லை. இப்போ அந்த நேரங்களில் வீரப்பனோட இருந்தவங்க அவருடைய துணைவியார் முத்துலட்சுமி, காமராஜ்பேட்டை கோவிந்தன், அன்புராஜி, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட எல்லாம் சிவசுப்ரமணியம் பேசியிருக்கார். நாமளும் விசாரிச்ச வரையும் என்னென்னா, அந்த நேரம் தொண்ணூறு பிப்ரவரி காலகட்டத்தில் அந்த தாளவாடி சேந்தமங்கலம் பகுதியில், சத்தியமங்கலம் பகுதியில் அவர் இல்லை. அவர் முழுக்க முழுக்க அந்த நேரங்களில் செங்கப்பாடி ஒட்டி இருக்கிற ஒகேனக்கல், பெண்ணாகரம் இந்த பகுதியில் தான் இருக்கிறார். அப்போ இவர் சொல்கிற இடமே வேற. ரொம்ப நாளைக்கு பிறகு தான் அந்த பகுதிக்கு போகிறார். அப்போ இல்லாத ஒரு இடத்துல நான் சந்திச்சேன்றதே ஒரு பொய்யான விஷயம்தான். அதை எல்லாருமே இப்போ உறுதிப்படுத்துகிறாங்க. அப்படி இவர் போய் சந்திச்சிருந்தா அது எப்படி யாரோ ஒருத்தருக்காக தெரிய தெரிஞ்சிடும். ஒரு சினிமாக்காரர் வந்து பார்த்தாரு அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. இவங்க பார்க்கவெல்லாம் கிடையாது. அந்த ஜான் அற்புதராஜ் ஏதோ ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர். அவரு தான் அங்கே இருக்கிற அந்த வனத்துறை அதிகாரி ஒருத்தர் பத்ரசாமின்ட்டு, அவர் தான் veerappan டீமை வந்து ரொம்ப நெருக்கமாக கண்காணிச்சிட்டு இருந்தவர். அவரும் veerappan இவர் தான் தெரியும், veerappan இப்படி இருப்பாருன்றதெல்லாம் அவர் கொஞ்சம் தூரமாக இருந்துட்டு பார்க்கும்போது அந்த சீருடை, பச்சை சீருடை, இந்த மேசையெல்லாம் வச்சு அவங்க குழுவில் இருந்து ப கோவிந்தம் உட்பட எல்லாருமே கொஞ்சம் மேசை பெருசாக வச்சுருப்பாங்க. அதில் இவர் தான் வீரப்பன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தொண்ணூற்றி மூணு பிறகு தான் அவர் அடையாளப்படுத்தி கண்டிருக்கணும். அவரு நிறைய செய்தி சொல்லியிருக்காரு. சிவசுப்ரமணியம் கூட சொல்லியிருப்பார். ஜான் அற்புதராஜிங்களா, அவர் பார்த்துட்டு வந்த பிறகு தான் அந்த செய்தியை வச்சு தான் அந்த படத்தில் நிறைய செய்திகள் சொல்கிறார். அது நேர்மையாக சொல்லியிருக்கலாம், அது உண்மையாகவும் இருந்திருக்கும். பைக் பத்திரசாமி ரேஞ்சர் சொன்ன செய்தி தான் இதில் வச்சுருக்காங்க. இல்லை சில காட்சிகள் கூட படமாக வச்சுருக்காங்கன்றதை அவரு சொல்லியிருக்காரு சிவசுப்ரமணியத்துக்கிட்ட. மற்றபடி இவர் சொல்கிறதெல்லாம் அபாண்ட பொய். இவர் படத்தை ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக இப்படி ஒரு, ஏன்னா இன்னைக்கு veerappan இறந்து கூட, veerappan இறக்கும்போது இறந்த பிறகு பிறந்த இளைஞர்கள் இன்னைக்கு வீரப்பனவர்கள் ஈர்க்கப்பட்டவங்களாக இருக்காங்க. வீரப்பனை பெரிதும் மதிக்கிறாங்க. அதனால் இந்த இன்னைக்கு சமூக வலை ஒளிகள் வலைதளங்களில் கூட வீரப்பனை பற்றி பேசும்போது அந்த பார்வை நிறைய போகுது.
இளைஞர்கள் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அது அந்த ஈர்ப்பு இந்த படத்தை இன்னும் ப்ரொமோட் பண்ணோம். வணிகர் வணிகத்துக்காக தான் அவர் veerappan பேரை நான் சந்திச்சேன்றதெல்லாம் பய பயன்படுத்துகிறார். அதில் கூட என்ன வீரப்பனை வந்து ஹீரோவாக காட்டல, வீரபத்திரன்ற கேரக்டரில் அவர் ஒரு கொடூரமான மனிதனாக தான் காட்டுறாரே தவிர veerappan உண்மையான வீரப்பனை அவர் காட்டல. அவர் தெரிஞ்சிருக்கல, அதுதான் உண்மை. யாரோ சொன்ன செய்திகள் வச்சு பண்ணியிருக்கார். இப்போ ஏதோ ஒரு கதையை சொல்கிறதுக்காக நான் வீரப்பனை நேரில் சந்தித்தேன் அப்படின்றார். அது துளியும் உண்மை கிடையாது.
படத்தோட வசனகர்த்தா லியாகத் அலிகான் அவருமே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த படத்தை பார்த்துட்டு veerappan ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். எனக்கு குறிப்பாக கடைசி கோர்ட்டு சீனில் வந்து veerappan வந்து இந்த தப்புகளுக்கெல்லாம் வந்து veerappan வந்து ஒரு அடியாள் தான், பின்னாடி இருந்து இயக்கணுங்க வேறு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கோர்ட் சீனில் வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு veerappan ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார், வீரப்பனை நாங்கள் நியாயப்படுத்தியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
இல்லை, அது
இன்னொன்று வந்து என்னென்னா, ஒரு படத்தை அவங்க குண்டரிப்பாளையம் சொல்கிறார்.
குண்டேரி பள்ளம், குண்டேரி பள்ளம்
கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் குண்டரிப்பாளையத்தில் ஒரு விஜயகாந்தோட படம் ஷூட்டிங் நடந்தப்ப ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு தான் தெரிஞ்சு சொன்னாங்க வந்து veerappan ஷூட்டிங் பக்கம் வந்திருந்தார், இங்கே ஜீப்பில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க வந்து அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிங்க இதை பார்க்குறீங்க?
ஊடகங்களில் பழைய பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாயா veerappan வந்தார், அங்கே வந்தார், இங்கே எதையாவது ஒரு பூஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. வீ அங்கே ஷூட்டிங் குண்டேரி பள்ளத்தில் ஷூட்டிங் நடந்ததான். veerappan வந்து ஒரு ஜீப் மேலே உட்காந்து பார்த்துட்டு போனாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியான கதையே இல்லை. க சொல்கிறாங்க, நம்புற மாதிரியாவது சொல்லணும். அதை கூட நம்பாத அளவுக்கு தான் ஒரு புனைவாக சொல்கிறாங்க. சினிமாவுக்கு வேணால் அவங்களுக்கு சரியாக இருக்கும், அது மக்கள் நம்ப மாட்டாங்க. இப்போ அந்த அளவுக்குலாம் ஒரு அந்த நேரங்களில் அறியப்பட்டவரோ இப்போ பிரபலமானவராகவோ இல்லை. இவங்க சொல்கிறதெல்லாம் கதை.
ஸோ அந்த காலகட்டங்களில் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறதுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டங்களில் வீரப்பனோட நடமாட்டம் எப்படி இருந்தது? அவர் ஆட்களை போய் பார்க்குறது வந்து அவ்வளோ சுலபமாக இருந்ததா?
குழுவில் இருந்தவங்க அவங்க உறவினர்கள், அந்த பகுதி சேர்ந்தவங்க, ஆட்டில் ஆடு மாடு மேய்க்கிறவங்க, மரங்கள் வெட்ட போகிறவங்க, அவங்க சந்தி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. இவர் சொல்கிறது நாங்கள் போய் பார்த்தோன்றது, அது சொல்கிறாரு நாங்கள் மூணு நாள் போனோம், மலை கிராமத்தில் தங்கியிருந்தோம், அதை அதெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் ஏறத்தாழ நம்ம ஒரு பத்திரிகை ஆசிரியர் இதெல்லாம் சொல்லுவார் ஏற்கனவே, நாங்கள் அப்படி ரொம்ப பயங்கரமான காட்டில் போனோம், அதையெல்லாம் கேட்டுட்டு இவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். இது அனுபவ ரீதியாக அவர் சொல்கிற மாதிரி தெரியல. அது படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, இளைஞர்கள் ஈர்க்கணுன்றதுக்காக வீரப்பனை சந்திச்சுன்னு சொன்னால் அவருக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும், அதன் வழியாக அந்த படம் ஓடுன்றதுக்காக அதை செஞ்சிட்ருக்காரு.
நம்மளுக்குமே வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்லாம் அந்த மாதிரி வருது, வீரப்பனார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி இப்போ வீரப்பனான்னு சொல்கிறாங்க.
வீரப்பனார், veerappan கூட சொல்ல வீரப்பனார் அப்படிதான் சொல்லுவாங்க.
முன்னாடி பத்திரிகைகள்லாம் veerappan எழுதுவாங்க, அவன் இவன் எழுதுவாங்க. இப்போ அவர்னு அது மாறி இருக்க வந்து. ஸோ அந்த படம் captain prabhakaran படம் வந்தப்போ எப்படி இருந்தது? பொதுமக்களோட மனநிலை எப்படி இருந்தது? இப்போ veerappan
veerappan ஒரு வில்லன், ரொம்ப கொடூரமான ஆள், அப்படிதான் அதை பா பார்க்க முடியும். ஏன்னா யாரும் வீரப்பனோட போய் அந்த நேரில் பார்த்தவங்களோ கேட்டவங்களோ கிடையாது. அது அதே நேரத்தில் வீரப்பனை பற்றி உண்மையான செய்திகள் ஊடகங்கள் அப்போ வெளியே வரல, அது புகைப்படமே வராத நேரம் அது. அதனால் இப்படி இருக்கும், இப்படி தான் veerappan இருப்பான், அப்படி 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 தான் ஒரு கற்பனைக்கு மக்கள் தள்ளப்பட்டாங்களா.
நீங்கள் அந்த படம் பார்த்துருக்கீங்களா? captain Prabhakaran படம் பார்த்துருக்கீங்க?
captain Prabhakaran பார்த்துருக்கேன்.
ஆமாம். நீங்கள் உங்களுக்கு veerappan கதையும் தெரியும் வந்து.
ஆ
ஸோ இப்போ நீங்கள் திரும்பி பார்க்கும்போது குறிப்பாக எந்த அளவுக்கு அது உண்மைக்கு நெருக்கமாக இருக்குன்னு சொல்ல முடியுமா?
உண்மைக்கு நெருக்கமே நெருக்கன்னெல்லாம் சொல்ல முடியாது. வீரப்பனுக்கு எதிரான ஒரு தோற்றம் உருவாக்க கதையை தான் உருவாக்கியிருக்காரு. வீரப்பனை ஒரு வில்லனா சித்தரிச்சிருக்காரு, கொடூரமான கொடூரமானவராக சித்தரிச்சிருக்காரு.
அது வீரப்பனுக்கான இதே இல்லை. இவர் ஏதோ பார்க்க போக ஏதோ கேட்ட ரெண்டு ஒரு செய்திகளை மட்டும் சம்பவங்களை படமாக்கி உண்மை அந்த காட்சிகளை வச்சிருக்காரு. அவர் பத்திரசாமி சொன்ன செய்திகளை மட்டும்.
நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மன்சூர் அலிகான் தான் வீரப்பனா நடிச்சிருக்காரு.
தொண்ணூ ம்
வந்து அவர் ஒரு பெரிய கும்பலோட இருப்பார். அவங்க வந்து ஒரு அங்கிட்ட கொட்டகையெல்லாம் போட்டு வந்து இருப்பாங்க. பெரிய அருவி, பிடிக்காதவங்களை கொல்லும்போது வந்து ரெண்டு மூங்கில கட்டி அப்படி கட்டி இது பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சில காட்சிகள்லாம் இருக்குது.
கோவப்பட்டால் அவர் மாதிரி மோசமான மனிதர் இருக்கவே முடியாது. veerappan மாதிரி எப்பயும் ஒரு இயல்பான குழந்தைத்தன்மையோடு தான் இருப்பார். அன்பானவர், ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் நல்லா இருப்பார். கோவப்பட்டால் அவர் அந்த தலைகீழாக மாறுவார். அந்த மாதிரி நேரங்களில் சில ஆள்காட்டிகள், மோசமான அந்த மக்களுக்கு எதிராக இருந்த க அதிகாரிகள் அவங்கள வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்காரு. அதை வெட்டி துண்டு துண்டாக வெட்டி கொண்டு போய் மீன்கள்லாம் போட்டிருக்காரு. அந்த ஸ்ரீனிவாசன்ற டிசிஎப்போட தலையை கொண்டு போய் ரொம்ப நாள் கிடைக்காம தூரத்தில் போட்டுட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களே தவிர யார் சாதாரண மக்களுக்கு எதிராக இவர் ஏதோ போட்டு மூங்களுக்கு நடுவில் கட்டி விட்டு சித்திரவதை பண்ணுற மாதிரிலாம் காட்டுறது அதெல்லாம் தவறான செய்தி. அதே மாதிரி அவர் அந்த மாதிரி இல்லை.
அது மாதிரி அந்த டெண்டு கொட்டகையெல்லாம் கட்டி அவ்வளோ வசதி.
டென்ட்டு டென்ட்டுன்றதெல்லாம் அவங்க எப்பயுமே டென்ட் அடிச்செல்லாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப த அதிகமான மழை காலங்க, அந்த மாதிரி நேரங்களில் தான் டென்ட் போடுவாங்க. தான் அது ம மழை நின்றா க பிரிச்சுடுவாங்க. அருவி, அந்த குதிரையில் வர்றது, ரயில், அதெல்லாம் சும்மா ஒரு கற்பனையாக, அது சினிமா அவ்வளோதான். அது வீரப்பனுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. சரி, கேள்விப்பட்ட சில செய்திகளை இப்படி இருப்பாங்க. ஏன்னா அப்போ யாருக்குமே தெரியாது வீரப்பனோட நடவடிக்கைகள். இவர் பத்ரசாமிக்கு ஓரளவுக்கு அந்த குழுவோட தூரத்துலேருந்து பார்க்குறது, பிடிபடுறவங்கள வழியாக க கிடைச்ச செய்தி, அங்கே அந்த பகுதி மக்கள் சொல்கிற செய்தி தான் அவருக்கு கிடைச்சதை தவிர அவரும் கூட இருந்து பார்த்தவர் கிடையாது. அதை தான் இவர் எல்லாம் இவர் போய் பார்த்த மாதிரி செஞ்ச மாதிரி க கதை விட்டுட்டு இருக்காரு. அது சினிமாக்காரர் தானே, சினிமா தானே இருக்க தானே, வாழ்க்கையிலேயே அது அப்படி இருக்கிறது தான் கொஞ்சம் ஆபத்தானதாக தெரியுது. அது இந்த மாதிரி ஒரு வரலாற்றை திரிச்சு சொல்கிறது, ஒரு மக்களால் மதிக்கப்படுகிற பெரு கூட்டத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதனை, ஒரு தலைவரை இப்படி வந்து கொச்சப்படுத்துறதுன்றது கண்டிக்கத்தக்கது. உண்மையிலே அவர் வருத்தம் தெரிவிக்கணும். இதை மறுப்பு மறுப்பு வெளியிடணும். இப்போ அவரே சொல்கிறார், பலர் இதை வந்து நான் சந்திச்சதாக சொன்னால் கிரிட் கமெண்ட் அடிக்கிறாங்க, இவர் சந்திக்கலைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கே ஒரு குற்ற உணர்வு இருக்குது. இது சொல்ல வேண்டிய தேவையில்லை. இப்போ நீ வீரப்பனை சரியாக அடையாளப்படுத்தி நான் வீரப்பனாரை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன் பாருங்க, உயர்த்தி சொல்லியிருக்கேன்னு சொன்னால் அது பெருமைக்குரிய விஷயம். அவரை எவ்வளோ வெளிப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு நான் வீரப்பனை பற்றி பேசுகிறேன், இப்போ சந்திச்சேன்னு சொல்கிறது veerappan இல்லைன்ற தைரியத்தில் சொல்கிற விஷயம் இது.
வீரப்பனை சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி எங்கள் மக்கள்கிட்ட பேசும்போது இவர் அவன்னு பேசினா கூட மக்கள் பதிலுக்கு வந்து அவர்னு தான் சொல்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகளை இவர் அவர்னு சொன்னால் பதிலுக்கு அவங்க அவன்னு சொல்கிறாங்க.
ஆமான்னு சொல்கிறாங்க.
ஸோ அப்படிலாம் வந்து நான் போன மனநிலையிலேருந்து வெளியே வரும்போது மாறி வந்துட்டேன்னு சொல்கிறார். ஆனால் படத்தில் அப்படி சித்தரிக்கலை. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சந்தர்ப்பவாதம். படத்தில் வந்து அவர் மோசமாக சித்தரிச்சுட்டு வெளியே வந்து இப்போ இந்த இளைஞர்களை ஈர்க்கணும். இப்போ படத்தை மாற்ற முடியல, அதே அப்படி re-release தான். அதனால அதில் மாற்றாமல் இந்த வீரப்பனை பற்றி வெளியே வந்து உயர்வாக பேசினா நம்மளை வீரப்பனுக்கு வேண்டியவர்னு ஏற்றுக்குவாங்க. வீரப்பனை சந்திச்சதை வேற சொல்கிறார், வீரப்பனையெல்லாம் பார்த்தவருன்ட்டு நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நம்ம படமும் வணிக ரீதியாக வெற்றி பெறுன்ற அந்த காரணத்துக்காக தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர இவர் veerappan மேலே உண்மையிலே துளியும் மரியாதை உள்ளவராக எனக்கு தெரியல. ஒரு முறை படத்தை எடுத்து கொச்சைப்படுத்திருக்காரு, கேவலப்படுத்திருக்காரு. இப்போ வீரப்பனை சந்திச்சுதான் சொல்லி இன்னொரு முறை அவரை அசிங்கப்படுத்துறாரு. மன்னிப்பு கேட்கணும் பொது வழியில். rk selvamani இந்த மாதிரி நான் ஒரு தவறான செய்தி சொல்லிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். இல்லை அவர் மனநோயாளியாக தான் பார்க்கணும்.
captain Prabhakaran படம் வெளியானப்ப அது மக்கள்கிட்ட என்ன விதமான ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு, என்ன விதமான விவாதங்கள் நடந்தது?
அது அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரப்பன்ற தாக்கத்தை விட பிரபாகரன்ற அந்த பேர் இருக்குது பாருங்க. அன்னைக்கு ஈழப் போராட்டத்தில் ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி கண்டு ஒரு உலக தமிழர் மத்தியில் இன்னைக்கு பெரிய ஒரு இதாக இருந்தவர் தலைவர் பிரபா பிரபாகரன். அந்த ஈர்ப்பு அந்த பேரை வச்சு படத்தை ஓட்டிக்கினார், அவ்வளோதானே தவிர அதில் வேற பெருசாக எதுவும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அது இல்லாமல் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஊடகங்களில் சர்வதேச அளவில் வீரப்பனை இது பிரபாகரனை பற்றி பெருமையாக பேசிக்க முடியாது. பல நெருக்கடிகள் இருக்குது. சமூக வலைதளங்கள் ஊடகங்களுக்கு இப்போ பெரிய நெருக்கடி இருக்குது. இங்கே தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் வீரப்பன்றவர் போய் சேர்ந்துருக்காரு. பிரபாகரனை கொண்டாட முடியலன்ற அந்த சூழலில் இவர் வீரப்பனை கொண்டாடுறாங்க. அந்த இதை இவர் வணிகமாக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் நாங்கள் சந்திச்சன்றதுக்கான ஆதாரங்கள் இருக்குது, தரவுகள் இருக்குது. இவ ஏதாவது ஒன்று சொல்லல, அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க யாராவது ஒன்று இவர் சந்திச்சாருன்னு இல்லை இவர் அப்பயாவது சொல்லியிருக்கணும். அதுவும் பாருங்க, நான் சந்திச்சேன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு சாட்சி வைக்கிறார். இறந்து போன ரெண்டு பேரை, விஜயகாந்தையும் இப்ராஹிம் ராவுத்தரையும் வைக்கிறார். அவங்க என்ன வந்து சொல்லவா போகிறாங்க, நான் அவங்கக்கிட்ட க லேட்டாக காலம் கடந்து சொன்னேன் அப்படின்றத சொல்கிறார். வேற யார்கிட்ட சொல்லியிருக்கலாமே, இருக்கிறவங்க யாராவது பாருங்க அவர்கிட்ட சொல்லியிருக்கா அவர் சொல்லுவார் அப்படின்னு சொன்னால் அது நியாயம். இறந்து போனவங்கள சாட்சி கூப்பிடுறாரு. அது தேவையில்லாத ஒரு பொய்யை சொல்லி அசிங்கப்பட்டுக்கிறது தான் இது. அவர் rk selvamani இதில் அசிங்கம் தான் இது அவருக்கு. இதில் எந்த பெருமையும் கொண்டு கொண்டாட முடியாது.
சார், veerappan வந்து சினிமாலாம் பார்ப்பாரா? வந்து சினிமா பார்க்குறத பற்றி அவருக்கு என்ன அபிப்பிராயங்கள் இருந்தது?
ரொம்ப இந்த நெருக்கடிகள் அதிகமாக எல்லாம் இருக்கும்போது நகரங்களில் வந்து சினிமாலாம் அது தொண்ணூறுகளுக்கெல்லாம் முன்னால் பெரிய அளவுக்கு அவர் மேலே நெருக்கடி வராத காலகட்டத்தில் நகரங்களில் சினிமா பார்க்குற பழக்கம் அவருக்கு உண்டா. பக்கம் வந்து சினிமா பார்த்து போவார் அப்படின்வாங்க. அது வந்து கலையார்வம் மிக்கவர். தெருக்கூத்து நாடகங்களில் உள்ளூரில் நடக்கிற நாடகம் அதெல்லாம் அவரே இது பண்ணுவார். சாமி மாரியாத்தா ஆட்டமெல்லாம் அவரே நல்லா ஆடுவார், காட்டுக்குள்ளாரே ஆடுவார். அந்த மாதிரி கலையார்வம் மிக்கவர். அதிலெல்லாம் மாற்று கருத்தில் சினிமா நடிக்கணுன்ற ஆசையெல்லாம் அவருக்கு இருந்தது.
இப்போ கேப்டன் பிரபாகரன் பார்க்குற ஒரு ஆள் வந்து அதை எப்படி பிரித்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? உண்மை என்ன, கற்பனை என்ன அப்படிங்கிறத எப்படி பிரித்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அந்த அதே படம் தான் ரீ re-release தான். அதை ஒன்றும் பெருசாக கொண்டாடிக்கிற அளவுக்கு veerappan அப்படின்ற அந்த கதாபாத்திரத்தை கொண்டாடுற அளவுக்கெல்லாம் இல்லை, எதிராக தான் வச்சுருக்காரு. மற்றபடி அதில் ஒன்றும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. வீரப்பனை தப்பாக சித்தரிச்சிருக்காரு, அதை நம்பக்கூடாதுன்னு தான் இன்றைக்கு இருக்கிற இந்த பார்வையாளர் நம்ம கேட்டுக்கிறோம். அவரு எழுதின ஒரு திரைப்பட கதை, அவ்வளோதான். அதுக்கும் வீரப்பனுக்கும் தொண்ணூறு சதவீதம் சம்மந்தம் இல்லை. அந்த உருவங்கள் கூட அவராக ஒரு இதாக சொன்னதை, வீரபத்த பத்திரசாமி ரேஞ்சில் சொன்னதை வச்சு அதை ஒரு இப்படி இருக்கலாம்ன்ற கற்பனையில் பண்ணதானே தவிர அவர் வீரப்பனை பார்த்துருந்தா அந்த அந்த மாதிரி இருக்க மாட்டார்.
தொண்ணூறு சதவீதம் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பத்து சதவீதம் சம்மந்தம் இருக்குன்னா என்ன மாதிரி சம்மந்தங்கள் இருக்கலாம்?
சம்பந்தம்னே அவர் பத்திரசாமி சொன்ன செய்திகள், அந்த செக் போஸ்டில் ஒரு கார்டு குடிச்சிட்டு உக்காந்துருக்காரு, அவர் வண்டிங்கெல்லாம் போயிட்டுருக்கோம், அவங்க அதிகாரி வந்து கேட்கக்குள்ள இந்த மாதிரி எனக்கு எந்த பாதுகாப்பு இல்லை, எனக்கு தேவையான ஆயுதங்கள் கொடுக்கல, அதனால் எனக்கு பயத்துக்கு நான் இன்னொருத்தர் கூட்டுறதுக்காக தண்ணி போட்டு உக்காந்துருக்கிறேன், அந்த மாதிரி அதெல்லாம் நடந்த சம்பவம்னு பத்திரசாமி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சில ரெண்டு ஒரு செய்திகள் அதில் இருக்க தவிர மற்றபடி எல்லாம் வீரப்பனுக்கு எதிரான செய்தி அவரை தப்பாக தான் சித்தரிச்சிருக்காரு.
ஸோ அதுவும் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா அது வந்து veerappan சம்மந்தப்பட்டது இல்லை, காவல்துறை சம்மந்தப்பட்டது, வனத்துறை.
ஆ காவல் வனத்துறை ஆட்கள் சம்மந்தப்பட்ட செய்தி செய்திகளை வச்சிருக்காரு, அவ்வளோதான். வீரப்பனை நேரடியாக அவர் எதுவும் இது பண்ணிக்கல. நான் பார்த்துருந்தா அவர் எப்படி இருப்பார் என்னன்ற அந்த தன்மையில் ஏதாவது கொஞ்சமாக இருந்திருக்கும். மன்சூர் அலிகான் நடிச்சிருக்க அந்த வீரபத்திரன் கதாபாத்திரத்தில் எந்த இதுவுமே கிடையாது, வீரப்பனுக்கான எந்த இதுவுமே கிடையாது. அவர் ஏதோ ஒரு மாதிரியாக நடந்துக்கிறது, பேசுறது, அவர் அவர் லாங்குவேஜ் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் veerappan அப்படி இருக்க மாட்டார், யதார்த்தமாக எல்லாரோடையும் என்ன அப்படி தான் இருப்பார் தவிர இது கொஞ்சம் அதிக மிகைப்படுத்தி அது ஒரு மாதிரியாக பண்ணியிருக்காரு. தெரியல, அதுதான் veerappan எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தால் சரி, ஏதாவது கொஞ்சம் ஒத்து போகிற அளவுக்காவது செஞ்சிருப்பார். இவருக்கு தெரியல, சும்மா கதை விட்டுருக்காரு. நான் வீரப்பனை பார்த்தேன், அவர் பார்த்துட்டு வந்தான் படம் எடுத்தேன் அப்படின்னா வணிகத்துக்காக சொல்கிறார், படத்தை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு, வருமானத்தை பெருக்கிறதுக்காக செஞ்சிருக்காரு, பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் வீரப்பனுக்குன்ற அந்த ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல, veerappan மீதான ஈர்ப்பு, அதை ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக பேசியிருக்காரு. இது அவருடைய முதல் படம் புலன் விசாரணை, தொண்ணூறு ஜனவரி பதினாலு பொங்கல் அன்னைக்கு வெளியாகுது. அது வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடையுது. அவருக்கு அதிலே ஒரு புகழ் வெளிச்சம் வந்துடுது. சினிமா துறையில் சொல்ல மற்ற துறையை விட சினிமா துறையில் நேரடியாக மக்கள்கிட்ட புகழ் புகழ் வெளிச்சம் அடையக்கூடிய ஒரு துறை. வணிக ரீதியாகவும் வெற்றி, எல்லா வகையில் பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையுது. தொண்ணூற்றி ஒன்றில் இந்த படம் இது பண்ணுறாரு. ஒரு வருஷம் இடைவெளியில் இந்த படம் இதுவும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடையிற படமாக பண்ணுறாரு. அப்போது ஒரு வருஷத்தில் கதை தேர்வு பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்குவாங்க, லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் சேர்ந்து ஷூட்டிங் எல்லாம் சேர்ந்து ஒரு வருஷத்தில் முடித்து படமே வெளியே வந்திருக்கு. இவர் சொல்கிற மாதிரி பார்த்தா மூணு வருஷம் சொல்கிறார், லொக்கேஷன் பார்த்து மூணு வருஷம். அப்போ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் படம் வந்திருந்தால் அவர் சொல்கிற லாஜிக் சரியாக இருக்கும். இந்த படம் முடிஞ்ச பிறகு தான் இந்த படத்தை துவக்கியிருப்பார். இதில் மூணு வருஷம் நான் லொக்கேஷன் பார்த்தேன், தென்னிந்தியா முழுக்க தென்னை காடுகள் பூரா பார்த்தேன், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடுன்ட்டு எல்லா காடும் பார்த்தேன்றார். ஆனால் அதில் ஒர்க் பண்ண அந்த படத்தை குறித்து நல்ல அறிவு இருக்குது சினிமா துறையை சேர்ந்த நண்பர்கள் சொல்கிற செய்தி என்னென்னா, அது முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீதம் செங்கல்பட்டு தான் எடுத்திருக்காங்க. அந்த முதல் காட்சி காட்டுறது மட்டும் பெருந்த அடர்ந்த காடுகளை காட்டுறது.
கேரளா அது இதுன்னு எடுத்து அந்த அடர்ந்த காட்டுகளை காட்டிட்டு இங்கே முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீதம் செங்கல்பட்டில் தான் எடுத்து. இல்லை, பெரும்பகுதி இந்த படம் குறித்து அவர் சொல்கிற செய்திகளை முரணானது, பொய்யானது. இது தேவையில்லாத அவருடைய அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையை குறைச்சிக்கிற வேலையை அவரே செஞ்சுட்டு இருக்கார்.
படம் அந்த காலகட்டங்களில் veerappan பற்றின தகவல்கள் வந்து ஊடகத்தினருக்கும் தெரியாது, காவல்துறையினருக்கும் தெரியாததுனால பொதுமக்களுக்கும் பெருசாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவர் என்ன காமிச்சாரோ அதான் பார்த்தாங்க. ஆனால் வந்து சத்தியமங்கலம் அந்த veerappan வாழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு veerappan பற்றி தெரியும் வந்து. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து என்ன உண்மை அப்படிங்கிறது தெரியும். அப்போ captain prabhakaran படத்தை அவங்களும் பார்த்துருப்பாங்க. அந்த பகுதி மக்கள் அந்த படத்தை பற்றி என்ன கருத்து வச்சுருந்தாங்க?
இல்லை, அந்த தொண்ணூறுகளில் படம் வெளியான காலகட்டத்திலேருந்து அவர் இளைஞர்களாக இருந்தவங்க இப்போ இருக்காங்க நிறைய பேர். அவங்களோட பேசும்போது பார்த்தோம்னா இது சம்மந்தமே இல்லைங்க, நாங்கள் வீரப்பனாவே நினைக்கல, இவங்க ஏதோ சினிமாவை ஏதோ ஒரு கதை பண்ணியிருக்காங்களே தவிர இது வீரப்பனை பற்றிய கதையே கிடையாது. ஏன்னா அந்த உள்ளூர் பகுதியில் ஓரளவுக்கு வீரப்பனை பற்றி அப்படி தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அந்த மக்களுக்கு தெரியும். தொண்ணூறுல மக்களுக்கு தெரியும். இவர் சொல்கிற எல்லாமே லாஜிக்காக இல்லாமல் தான் இருக்குது. மக்கள் ஆனால் அதை நம்மள ஒரு திரைப்படமாக தான், அது ஒரு வில்லன் கதாபாத்திரம் அவ்வளோதான். அதில் வீரப்பனை அவங்க உள்ளே நுழைக்கல. இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு veerappan வீரப்பன்ட்டு. ஒரு வீரப்பத்தன்ற ஒரு கேரக்டர், அது ஒரு சோழி என்ற ஹிந்தி படத்தை த தழுவி தான் எடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க அந்த படத்தோட தழுவல் தான். இதில் சில சில இதில் மாற்றங்கள் பண்ணியிருக்காரு. அதில் வந்த வில்லன் க அமீர்கானே இது ஒரு வில்லன் சொல் பேர் சொல்லுவார். அதுக்கு பதிலாக வீர வீரப்பனை வச்சு இங்கே பண்ணணுன்றதை பண்ண அப்படின்றாரு. அது கூட ஒரு சரியான அளவில் முறையாக பண்ணல. அது மக்கள் ஏற்றுக்கல. அது அது வீரப்பனாவே நினைக்கல யாரும். அன்னைக்கு இருந்தவங்களும் இன்னைக்கு இருக்கிறவங்களும் நினைக்கல. இது வீரப்பனை இவர் உயர்வாக சொல்லிட்டோன்ற மாதிரி மக்கள் மத்தியில் காட்டிக்கிறதுக்காக இப்போ ஒரு புது கதையை நான் வீரப்பனை தொண்ணூறில் சந்தித்தேன், ச பார்த்துட்டு வந்து அந்த படத்தை இது பண்ண அப்படின்றத புதுசாக சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.